மொசாடை சேர்ந்தவர்கள் ஈரானுக்குள்ளே வந்து உளவு பார்த்து தான் சரியாக இந்த பேஸ்களை கண்டு அவர்களை கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வருகின்றது. ஈரான் இந்த இடத்திலே பின்னடைவை சந்தித்திருக்கிறது.
இல்ல, இந்த இடத்துல ஈரானை பொறுத்தவரையில பின்னடைவு தான். அப்பாஸ் இந்த இடத்துல இருக்கிறாரு, மஹதி இந்த இடத்துல இருக்கிறார் என்பது அப்பொழுது அவங்க தாக்குதலுக்கு வரும்போதும் அவர்களுக்கு கிடைத்த துல்லியமான உளவு தகவல். மொசாத் அதுல அவருடைய உளவு தகவல்களை எடுப்பதில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இஸ்ரேலுடைய ராணுவ தளபதிகள் மீட்டி நடத்தக்கல அந்த அலுவலகத்துக்கே தாக்குதல் நடத்தினாங்க. எனவே அவர்களும் இவர்களுக்கு நிகராக இவங்க மொசாத் வைத்திருக்கிற மாதிரி அவங்க அல் அக்ஸான்ற ஒரு உளவு பிரிவை வச்சிருக்கிறாங்க. அல் அக்ஸா உளவு பிரிவும் ஈரானு இஸ்ரேலுக்குள்ள மிக துல்லியமாக ஒர்க் பண்ணி இருக்கிறாங்க என்கிறது தெரிகிறது. இஸ்ரேலை பொறுத்தவரையில இந்த ரெண்டத்தான் அவங்க அணு உலைகளை இலக்கு வைத்தாங்க. ஆனா ஈரானை பொறுத்தவரையில ஈரான் இதை தாண்டி பல இடங்கள்ல ஒரு பதினெட்டு பத்தொன்பது இடங்கள்ல அணு உலைகளை நிறுவி இருப்பதாக சொல்லப்படி எல்லாமே பூமிக்கு கீழே வச்சிருக்கிறாங்க.
ஏன் நெத்தன்யாகு கூட நாட்டை விட்டு வெளியேறிக்கிறார்?
பயன் வேணாட்ட போயிட்டாரு, கிரேக்கத்துக்கு போயிட்டாரு, ஏதென்ஸுக்கு போயிட்டாரு. அப்ப ஏன் போனாருன்னு சொல்லி சொன்னால், நம்ம அடிச்ச அடி பயங்கரமான அடிதான், அவங்களுக்கு தெரியும். Is Iran is Iran மீது இஸ்ரேல் அடிச்ச அடி பயங்கரமான அடி. ஆனா அந்த பயங்கரமான அடி ஈரான் பதிலளிக்காமல் இருக்கிற அளவுக்கு பயங்கரமான அடி அல்ல. உக்ரைன் அணு ஆயுத பலம் கொண்ட நாடாக இருந்தது. உக்ரைன் அணு ஆயுதத்தை எல்லாம் நாங்க டிசால்வ் பண்றோம், எங்களுக்கு அது தேவையில்லை ரொம்ப நல்லவன் ஆட்டம் எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்கினாங்க. இல்லாமல் ஆக்கினதுனால தான் இன்னைக்கு ரஷ்யா அடிக்கிறான். ஹொர்முஸை மூடினா அமெரிக்கா என்ன பண்ணலும், நாங்கள் வருவோம் ஹொர்முஸை திறப்போம்னு சொல்லலாமா? நீ திறப்பன்னு சொல்லுவ, அவன் அடிப்பான் உனக்கும் சேர்த்து. அமெரிக்காவினுடைய கப்பலையே அந்த பணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போனவங்க அவங்க. கடல்ல அந்த ஆட்டம் எல்லாம் போட முடியாது.
அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
எப்படி இருக்கிறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். நல்லா.
கடந்த இரண்டு ஆண்டு காலமாக நீங்கள் காசாவிலே இஸ்ரேலிய படையினரால் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய அந்த இன அழிப்பு சம்பந்தமாக தொடர்ந்து பேசி வந்தீர்கள். அந்த அடிப்படையிலே யாருமே எதிர்பாராத ஒரு கட்டத்திலே இப்போது ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த இந்த தாக்குதலை ஆரம்பித்தது இஸ்ரேல் தான். யாருமே எதிர்பார்க்கவில்லை ஈரான் இவ்வளவு சீக்கிரமாக பதில் தாக்குதலை மேற்கொள்வார்கள். அந்த அடிப்படையிலே இப்போது உலகமே அதிர்ந்து போயிருக்கிறது. முதலிலே சொல்லுங்கள், இப்போதைய கள நிலவரம், அதாவது நேற்றைய இரவிலே இந்த பதில் தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது, இதுவரையிலே உள்ள கள நிலவரங்களை முதலில் சொல்லுங்கள்.
முதலாவது இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இஸ்ரேல் ஈரானை தாக்குவோம் என்று சொல்லி தன்னிச்சையாக முடிவெடுத்ததாக சொல்றாங்க. அவங்க தன்னிச்சையாக முடிவெடுக்கலைங்கிறது நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃபினுடைய பேச்சில் உலகமே பார்த்து கொண்டது. அவங்க என்ன
ஆனால் ஆரம்பத்திலே அமெரிக்கா சொன்னது எமக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை. இது என்ன ட்விஸ்ட்?
இல்லை, அது ஏன் சொன்னா அது ஏன் சொன்னாங்கன்னா, ஈரானை பொறுத்தவரையில் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஈரானுக்குள்ள உள்ள கள நில நிலவரம் என்னங்கிறது சர்வதேசத்துக்கு யாருக்கும் தெரியாது. ஈரான், சவு நார்த் கொரியா, அதே நேரத்தில் ரஷ்யா, இது மாதிரி சில நாடுகள், சீனா, இது மாதிரி சில நாடுகள் இருக்குது. இந்த நாட்டுக்கு உள்ள என்ன இருக்குதுங்கிறது லேசாக ஒரு உளவுத்துறையால் கண்டுபிடிக்கிற விதமாக இல்லை. அவங்க அவ்வளவு நெருக்கமாக இறுக்கமாக அந்த நாட்டை கண்காணிக்கக்கூடிய ஒரு நாடாக இந்த நாடுகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஈரானுக்குள்ள நடத்தக்கூடிய தாக்குதல் சக்சஸ் ஆகுமா அன்சக்சஸ் ஆகுமாங்கிற ஒரு கேள்வி அமெரிக்காவுக்கு இருந்தது. சக்சஸ் ஆனா நாங்களும் தான், சக்சஸ் இல்லாட்டின்னு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை என்கிற விதமாகத்தான் முதல் தாக்குதல் நடத்தப்படும் போதே அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நேற்றைய தினம் இறுதியாக டொனால்ட் ட்ரம்பே அறிவித்தார் எப்படின்னு சொன்னா, சிஎன்எனுக்கு அவர் கொடுத்த பேட்டி, அதே போல் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு அவர் கொடுத்த பேட்டி, ரெண்டுலையுமே என்ன சொன்னாருன்னா, இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை இறுதியாக நெத்தன்யாகு என்னோடு தொலைபேசியில் பேசினார், சிறப்பான தாக்குதலாக அமைந்திருந்தது, தாக்குதல் ஈரானுக்கு பலத்த அடியை கொடுத்திருக்கிறது, இனிமேல் அவர்கள் விரிந்த பாரசீகம் என்கிற பேச்சை பேசக்கூடாது, ஈரான் என்பதோடு நிற்க வேண்டும். ஏன்னா ஈரான் நம்ம சொல்றோம், அவங்க வந்து பரந்த, இவங்க கிரேட்டர் இஸ்ரேல்னு சொல்ற மாதிரி அவங்க கிரேட்டர் பாரசீகம், பெரிய பரந்த பாரசீகம்னு தான் சொல்லுவாங்க. எனவே பரந்த பாரசீகம் என்கிற வேர்டே அவங்க பேசுறதுக்கு தகுதி இல்லை, ஏன்னா அவ்வளவு பெரிய அடி விழுந்திருக்குன்னு நாங்களும் அதுக்கு சம்பந்தம் தான் என்று மிக தெளிவாக என்ன பண்ணாருன்னா டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருந்தார்.
இது எப்படி இருக்கின்றது என்றால், இந்த இந்திய பாகிஸ்தான் யுத்த நிறுத்தத்தின் போது டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தாரு, நான் தான் இதை நிறுத்தினேன், அதே போன்று இருக்கின்றது. நீங்கள்
இல்ல, ஆனா அது பார்க்கறதுக்கு அப்படி இருந்தாலும் ட்ரம்பினுடைய அனுமதி இல்லாமல் இந்த தாக்குதல் நடத்தப்படவே இல்லை. குறிப்பாக இன்னைக்கு ஈரான் கைது செய்யப்பட ஈரான்ல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தினுடைய ரெண்டு விமானிகளுமே யாருன்னு சொன்னா அமெரிக்கன் ஃபோர்ஸஸ். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்குள்ள குண்டு தாக்குதல்கள் நடத்தப்படாமல் இங்கிருந்து ஏவுகணை ஏவப்பட்டா ஏவுகணையை தடுக்கிற முறைமைகள் இருக்கு. ஒன்று அவங்க ஏரோ சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி வந்து எல்லோருக்கும் தெரிந்த அயன் டோம் வச்சிருக்கிறாங்க. அயன் டோம்ங்கிறது முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அதற்கு பிறகுள்ளது ஏரோ சிஸ்டம் பார்க்கும். இதை தாண்டி உலகத்தில் ஒன்றுக்கு தேடுங்கிறது ஒன்று, இது அமெரிக்காவினுடைய தயாரிப்பு. அமெரிக்கா உலகத்திலே இஸ்ரேலுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு தேடை இயக்கணுமாக இருந்தால் தொண்ணூற்றி ஏழு ஃபோர்ஸஸ் வேணும். இந்த தொண்ணூற்றி ஏழு பேரையும் ரெண்டு தேட் அவங்க கொடுத்திருந்தாங்க. ரெண்டுக்குமே தேவையான ஃபோர்ஸஸையும் அமெரிக்கா தான் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. எனவே அமெரிக்கா நேரடியாக பங்கு பெற்றித்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது.
சரி,
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க அதை பிட் நேரத்தில் ஆரம்பத்தில் இல்லைன்னு சொன்னாலும், விட்காஃப் மாதிரி ஆட்கள் சொன்னாலும், டொனால்ட் ட்ரம்பே இது எங்களுக்கு சம்பந்தம் என்று தெளிவாக அறிவித்திருக்கிறார்.
ம் ம் இந்த இந்த தாக்குதலுடைய காணொலிகளை எல்லாம் பார்க்கும் போது வரலாற்றிலே எப்போதுமே இஸ்ரேல் இப்படி ஒரு தாக்குதலை சந்திக்கவில்லை என்று பலரும் சொல்கிறார்கள். எவ்வாறான தாக்குதல், எவ்வாறான பின்னடைவுகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது?
இஸ்ரேலுடைய தாக்குதல் முதல்ல இஸ்ரேல் ஈரானுக்கு அடித்த அடி இருக்குது இல்லையா, இதுவும் வரலாற்றிலே இல்லாத ஒரு அடி, கடுமையான அடி.
பள்ளமான அடி.
குறிப்பாக ஈரானுடைய ஆறு தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதுல தப்ரீஸ், இஸ்ஃபஹான் இந்த ரெண்டு இடத்திலையும் இருக்கக்கூடிய அவர்களுடைய அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுல தப்ரீஸ்ல அணு கதிர்வீச்சு இந்த வெளியில வருகுது என்கிற தகவல்கள் இப்ப வெளியாகி இருக்கு. இஸ்ஃபஹான் ஓரளவு சேஃப்டி பண்ணிட்டாங்க. இது தவிர்த்து இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில இந்த ரெண்டத்தான் அவங்க அணு உலைகளை இலக்கு வைத்தாங்க. ஆனா ஈரானை பொறுத்தவரையில ஈரான் இதை தாண்டி பல இடங்கள்ல ஒரு பதினெட்டு பத்தொன்பது இடங்கள்ல அணு உலைகளை நிறுவி இருப்பதாக சொல்லப்படி எல்லாமே பூமிக்கு கீழே வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு இடத்தை தான் அவங்க அடையாளம் காண முடிந்தது, ரெண்டு இடத்துக்கு அடிச்சிருக்கிறாங்க. இது இல்லாம ஈரானுடைய பொதுமக்களை இலக்கு வைத்து நான்கு இடங்கள்ல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருந்தது.
அதோட அந்த பொதுமக்களை தாண்டி ஈரானுடைய ராணுவ பேஸுக்கு அடிச்சாங்க. அந்த ராணுவ பேஸ்ல தான் ஈரானுடைய முக்கியமான நான்கு தளபதிகள் கொல்லப்பட்டார்கள். அப்பாஸ் கொல்லப்பட்டிருந்தார், மஹதி கொல்லப்பட்டிருக்கிறாரு, பல்கேரி அவர் தான் முப்படைகளுடைய தளபதி, அதே போன்று குதுஸ் பிரிவு ஐஆர்ஜிசியினுடைய தலைவர் தலைவர் அவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த நான்கு பேர்.
நாங்கள் நாங்கள் வரலாற்றை சற்று பின்னோக்கி செல்வோமாக இருந்தால் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டது ஈரானிலே வைத்துதான். எனவே ஈரான் பாதுகாப்பு தரப்பு இந்த விடயத்திலே ரொம்ப தீவிரமாக சிந்தித்திருக்க வேண்டும். அவர்களுடைய அதாவது மொசாடை சேர்ந்தவர்கள் ஈரானுக்குள்ளே வந்து உளவு பார்த்து தான் சரியாக இந்த பேஸ்களை கண்டு அவர்களை கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வருகின்றது. ஈரான் இந்த இடத்திலே பின்னடைவை சந்தித்திருக்கிறது.
இல்லை, இந்த இடத்துல ஈரானை பொறுத்தவரையில பின்னடைவு தான். அவர்களுடைய தலைவர்கள் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்ட நேரத்திலேயே அவங்க அலர்ட் ஆகி இருக்கணும். ஆனா அதற்கு பிறகும் பல்கேரி வரைக்கும் கொல்லப்படுறாருன்னா அவர் முப்படைகளுடைய தளபதி, அதுவும் பங்கருக்குள்ள இருக்கிற போதுதான் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, பல்கேரி இந்த இடத்துல இருக்கிறாரு, அப்பாஸ் இந்த இடத்துல இருக்கிறாரு, மஹதி இந்த இடத்துல இருக்கிறார் என்பது அப்பொழுது அவங்க தாக்குதலுக்கு வரும்போதும் அவர்களுக்கு கிடைத்த துல்லியமான உளவு தகவல். மொசாத் அதுல அவருடைய உளவு தகவல்களை எடுப்பதில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதையே மாறி பார்த்தீங்கன்னு சொன்னா,
எனவே இது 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 ஒரு திட்டமிட்ட ஒரு ஒரு அடிதான்.
ஆமா, பல பல ஆண்டுகள் அவங்க திட்டமிட்டது, ஆல்ரெடி அமெரிக்காட்ட அனுமதி கேட்டது, அமெரிக்காவுக்கு தகவல் சொல்லப்பட்டது, எல்லாமே கிளியரா தான் அவங்க செஞ்சாங்க.
சரி
ஆனா இது அப்படியே நீங்க மாறியும் பார்க்கணும். திரும்ப இன்றைக்கு இஸ்ரேல் மேல ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்ல இப்ப லாஸ்டா இன்னைக்கு அவங்க சிக்ஸ்த் வேவ் அடிச்சாங்க, ஆறாவது அலை தாக்குதல். இதுல இஸ்ரேலுடைய அணு உலை மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இஸ்ரேல் அணு ஆயுதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது தெரியும், ஆனா எங்க வச்சிருக்கிறாங்க, அதை யாரை நிர்வகிக்கிறா, எப்படியான இடம் என்பது யாருக்குமே தெரியாது. இன்னும் சொல்ல போனா அணு ஆயுதம் கொண்ட நாடுகளுடைய பட்டியலை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வராது. அந்த பட்டியலை கூட அவங்க சேரல, சேராம தான் அவங்களை அமெரிக்கா வைத்துக் கொண்டிருந்தது. அப்படி இருக்கிற இஸ்ரேலுடைய அணு உலைகள் மீது ஈரான் தாக்குதல் நடத்துதுன்னா அவங்களுக்கும் துல்லியமாக அந்த இடங்கள் சொல்லப்பட்டிருக்கு, இந்த இடத்துல இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு ஈரான் நடத்திய தாக்குதல்கள்ல, நேற்று நடத்திய தாக்குதல்கள்ல இஸ்ரேலுடைய ராணுவ தளபதிகள் மீட்டு நடத்தக்கல அந்த அலுவலகத்துக்கே தாக்குதல் நடத்தினாங்க. எனவே அவர்களும் இவர்களுக்கு நிகராக இவங்க மொசாது வைத்திருக்கிற மாதிரி அவங்க அல் அக்ஸான்ற ஒரு உளவு பிரிவு வச்சிருக்கிறாங்க. அல் அக்ஸா உளவு பிரிவும் ஈரானு இஸ்ரேலுக்குள்ள மிக துல்லியமாக ஒர்க் பண்ணி இருக்கிறாங்க என்கிறது தெரிகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. எனவே ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது பலமான தாக்குதல். அதே நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கக்கூடிய இந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா, அல் ஜசீராவினுடைய அரபு இணையதளத்தை போய் பார்த்தீங்கன்னா அவங்க தலைப்பு செய்தியை என்ன போட்டிருந்தாங்கன்னா, வரலாறு காணாத அழிவு என்று தான் போட்டிருந்தாங்க. அல் ஜசீரா இப்படி எல்லாம் போட மாட்டாங்க பொதுவாகவே, ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள இருந்து தகவல் வர்றதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நேற்று நீங்க எல்லா சமூக வலைதளத்திலையும் பார்க்கலாம், இஸ்ரேல் வாங்கின அடிகள் எல்லாமே வீடியோவாக வந்தது. நேற்று மிட் நைட்ல ஒரு மூன்று மணி இலங்கை டைமுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடனடியாக இஸ்ரேலுடைய மொசாத் என்ன பண்ணாங்கன்னா ஒரு அறிவித்தலை விடுத்தாங்க, ரெட் நோட்டீஸ் ஒன்று போட்டாங்க. இங்க நடக்கிற தாக்குதல்களுடைய வீடியோக்களை யாரு வெளியில பகிர்ந்தாலும் தேச துரோக குற்றமாக பார்க்கப்படும், எனவே வெளியே கொண்டு போக கூடாது. ஏன்னா மொபைல்ல புடிச்சு புடிச்சு போட்டுறான். இன்னைக்கு நீங்க பாப்பீங்க, அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன்ஸ் சிங்களத்துல பேசி பேசி வர வீடியோக்களையும் பார்த்து இந்தா வருகுது அடிக்கிறாங்க காட்சிகள் எல்லாம் இது இன்னார் தான் வெளியிட்டார் என்று இஸ்ரேல் ராணுவம் அடையாளம் கண்டால் தேச துரோக குற்றத்தில் இவர்களை கைது செய்வார்கள். அதனால தான் நேற்று வந்த அளவுக்கு வீடியோக்கள் இன்னைக்கு வரல. நேற்று நிறைய வீடியோக்கள் வந்துச்சு, தடை வந்ததோட இன்னைக்கு வீடியோக்கள் குறைஞ்சிருச்சு. ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய மிக பிரபலமான பத்திரிகை ஹரேட்ஸ் ஓரளவுக்கு நியாயமாக நடக்கக்கூடிய பத்திரிகை, லண்டனை லண்டனை தலைமையாக கொண்டு தான் அவங்க இயங்குறாங்க. ஹெரேட்ஸ் பத்திரிகை பார்லிமெண்ட்ல நெசட்லயே அவங்க சட்டம் பாஸ் பண்ணி அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அல் ஜசீரா அங்க இயங்க முடியாது, தடை விதிக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேலுக்குள்ளேயும் இயங்க முடியாது, வெஸ்ட் பேங்க்லையும் ஜெருசலம் உள்ளிட்ட பகுதிகளையும் இயங்க முடியாது, அதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. வைநட் இருக்கிறாங்க, எடியோ தஹ்ரனோத், அவர்களுடைய நிறைய ராணுவ தகவல்கள் இதுல தான் வரும். அவங்களே என்ன பண்றாங்கன்னு சொன்னா இந்த இது வந்து வரலாற்றிலே நாங்க இப்படி ஒரு அட்டாக்கை பார்க்கல. ஏன்னா இஸ்ரேல் ஈரான் மேல நடத்தின தாக்குதலை பொறுத்தவரை ஆறு வேவ் அவங்களும் அடிச்சாங்க. ஆறு வேவ்னா ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, ஆறு தடவை அவங்களும் தாக்கினாங்க. ஆறு நிலைகள் மீது தாக்கினாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா இதே மாதிரி ஆறு தடவை தாக்கினாங்க, ஒன்பது நிலைகள் மேல தாக்கி இருக்கிறாங்க. இந்த ஒன்பது நிலைகள்ல இறுதியாகத்தான் அணு உலையின் மீதான தாக்குதலும் நடந்திருக்கிறது. இதுல ஈரான்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள், தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. இஸ்ரேல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிற தகவல் வருது, தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வருது. இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்னு, ஈரானை பொறுத்தவரை ஒரு பெரிய நாடு, இஸ்ரேல்ல ஒரு குட்டி நாடு தான். இந்த பெரிய நாட்டில் எல்லா இடங்கள்லையும் பங்கர் சிஸ்டம் கிடையாது, பொதுமக்களுக்கு பங்கர் சிஸ்டம் கிடையாது. இஸ்ரேலுடைய சிஸ்டம் என்னன்னா, நீங்க வீடு கட்டும் போதே பங்கர் வச்சு கட்டினா தான் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அனுமதி இருக்குது. நீங்க ஒரு யுத்தம் என்று வந்தா உடனே பங்கருக்குள்ள போயிடணும். எனவே அவங்க அட்டாக் பண்ணும்போது அப்ப இந்த காயப்பட்டவங்க எல்லாம் யாருன்னா மேக்சிமம் இவங்க சன நெரிசல்ல காயப்பட்டவங்க. அடுத்தது அந்த குண்டு தாக்குதல்களையும் காயப்பட்டவங்க இருக்கிறாங்க. சன நெரிசல் தான் கூடுதலாக காயப்பட்டவங்க. அத்தனை பேர் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா பங்கருக்குள்ள போயிருவாங்க. அந்த அழிவுகளை பார்த்தீங்கன்னா எத்தனை வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. குறைஞ்சபட்சம் அந்த அழிவுகளுக்கு ரெண்டாயிரம் பேர் செத்துருக்கணும். ஏன் இஸ்ரேல சாகலைன்னா அவன் முட்கூட்டி அங்கிருந்து ஏவுகணை கிளம்பும் போது ஏழு நிமிஷம் டைம் இருக்கும். ஏழு நிமிஷத்துக்குள்ள உடனே அவங்க மொபைல் அப்ளிகேஷன் வச்சிருக்காங்க, மொபைலுக்கு உங்களுக்கு அலர்ட் வரும், உடனே போங்க பங்கருக்குள்ளன்னு. உடனே பங்கருக்குள்ள அந்தந்த ஏரியாவில இருந்து பங்கருக்குள்ள போயிருவாங்க. எனவே மக்கள் அங்க சேவ் பண்ணப்பட்டுட்டாங்க. ஈரானுக்குள்ள அப்படி சேவ் பண்ண படை இயலாது, பெரிய நாடு, அவங்க பங்கர் சிஸ்டம் குறைவாக ராணுவத்துக்கு தான் மேக்சிமம் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு மரணங்களை பார்த்தீங்கன்னா இந்த நிலைமை இருக்குது. இதே நேரத்தில் ஈரான் நேற்றைய தினம் நூறு ஆளில்லா விமானங்கள் ட்ரோன்களை அட்டாக் பண்ணினாங்கன்னு சொன்னாங்க. அப்படி அவங்க அட்டாக் பண்ணவே இல்லை. ட்ரோன் தாக்குதல் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஈரானுடைய வளமையாக இதை வச்சிருக்கிறான்னா, ட்ரோன் அட்டாக் பண்ணினாங்கன்னு சொன்னா அட்டாக் பண்ணி வித்தின் டூ ஹவர்ஸுக்குள்ள அடுத்ததாக பேலிஸ்டிக் அடிப்பாங்க அவங்க. ஏன் ட்ரோன் அடிப்பாங்கன்னு சொன்னா, முதல்ல இஸ்ரேலை சுற்றி அயன் டோம் இருக்குது, ஏரோ சிஸ்டம் இருக்குது, தேட் இருக்குது. இந்த மூணும் நாட்டுக்குள்ள எந்த ஒரு ஏவுகணை வந்தாலும் எந்த ஒரு ஆளில்லா விமானம் வந்தாலும் அதை டிடெக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா உடனடியாக போய் அட்டாக் பண்ணும். அட்டாக் பண்ணும்போது இந்த ஆரம்பத்திலேயே ஆளில்லா விமானத்தை அனுப்பிட்டாங்கன்னு வைங்க, இது ஆளில்லாத ட்ரோன்களை அது டிடெக்ட் பண்ணி அட்டாக் பண்ணும். அட்டாக் பண்ணினா உதாரணமா ஒரு அயன்டோம் எடுத்துக்கிட்டோம்னா பதினெட்டு வரைக்கும் அதுல ஏவுகணைகள் இருக்கும். இந்த பதினெட்டு ஏவுகணை பதினெட்டு ஆளில்லா விமானத்தை அடிச்சிடும். திரும்ப பதினெட்டை நீங்க ஃபில் பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆகாது, அது வந்து மெனுவலாகத்தான் ஃபில் பண்ணணும். அதை ஃபில் பண்றதுக்கே மூணு தொடக்கம் நான்கு மணி நேரம் தேவைப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அப்ப மூணு தொடக்கம் நான்கு மணி நேரம் செலவு பண்ணி தான் அதை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்றதுக்குள்ள என்ன பண்ணுவான்னு கேட்டா பேலிஸ்டிக் அடிச்சிருவான். பேலிஸ்டிக் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்லாம் பறக்காது, ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள வந்து உங்களை அட்டாக் பண்ணிடும். இந்த பேலிஸ்டிக்கை பொறுத்தவரையில ஈரான் வைத்திருக்கக்கூடிய பேலிஸ்டிக் ஏவுகணைகள் மூவாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கக்கூடியது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ரெண்டாயிரம் சம்திங் கிலோமீட்டர்கள் தான் இருக்கிறது. எனவே லேசா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா அடிச்சிட்டாங்க. ஆனா முதல்ல அவங்க ஆளில்லா விமானத்தை அனுப்பினதுங்கிறது இந்த தடவை அனுப்பல, அவங்க கடந்த தடவை அனுப்பினாங்க. இந்த தடவை என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு வேவ்லையும் நூறு பிளஸ் ஏவுகணைகளை தான் ஏவினாங்க. ஏன்னா உலகத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பேலிஸ்டிக் ஏவுகணை தயாரிப்புல முன்னணியில் இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒண்ணு யாருன்னு சொன்னா ஈரான். அதே மாதிரி இப்ப ரஷ்யா உக்ரைன் போர் நடக்குதா இல்லையா? இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல கடைசியாக கியூல நடந்த தாக்குதல், கியூங்கிறது உக்ரைனுடைய தலைநகர், தலைநகருக்கு பக்கத்து நகரத்தில் நடந்த தாக்குதல்ல தொண்ணூற்றி ஏழு சம்திங் ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றது. இந்த அத்தனை ஏவுகணையும் ஈரானுடைய சொந்த தயாரிப்பு ஏவுகணைகள் ரஷ்யாவுக்கு அவங்க கொடுத்தது. இது மாதிரி இவங்க பாலிஸ்டிக் நிறைய தயாரிச்சு வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர்ல ஜுல்பிகார்னு ஒரு வகை பாலிஸ்டிக் அவங்க தயாரிச்சு வச்சிருக்காங்க. அதனால தான் யமன்ல இருக்கிறவங்க ஜுல்பிகார் அட்டாக் பண்ணுவாங்க, அல்லது பாலஸ்டைன் டூ என்ற ஒரு ஏவுகணை அட்டாக் பண்ணுவாங்க. இதெல்லாம் இவங்க தேடோ அல்லது எதை வைத்து கொண்டிருந்தாலும் ஒரே நேரத்தில் ஒன்னு ரெண்டு வந்தா அதை தடுக்க முடியும். ஆனா ஒரே நேரத்தில் நூறு வந்தா தடுக்க இயலாது. ஏன்னா தேடு, ஏரோ சிஸ்டம், அயன்டோம் எல்லாத்தையும் சேர்த்தாலும் அவங்க ஒரு ஐம்பதை தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க ஒரே நேரத்தில் நூறு அனுப்பினாங்க, நூறு நூறு நூறுன்னு ஆறு தடவை அனுப்பினாங்க. எனவே தடுக்க முடியாமல் போய்விட்டது. இந்த அடி வந்து அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. பொதுமக்கள் பாதிக்கப்படாவிட்டாலும் ராணுவ தலைமையகம் குறிவைக்கப்பட்டிருக்கு இஸ்ரேலுடைய பலத்த அடி ராணுவ தலைமையகத்துக்கு. அதே மாதிரி அவர்களுடைய இந்த அணு உலை இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்னு ஒட்டோமான் கலிஃபேட் இருக்கிற காலத்துல அவங்க கைப்பற்றி கொண்ட ஒரு இடம் இருக்கு, ரோஷன் என்கிற ஏரியா. அந்த ரோஷன் என்கிற ஏரியா முழுவதுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அஷ்கலோன் மேல பயங்கரமான அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க, டெல் அவிவ் மேல கடுமையான அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இஸ்ரேலுடைய எல்லா விமானங்களையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அப்ப இஸ்ரேலுக்கு பயங் வேணாட்டு போயிட்டாரு, கிரேக்கத்துக்கு போயிட்டாரு, ஏதென்ஸுக்கு போயிட்டாரு.
ஏன் நெத்தன்யாகு கூட நாட்டை விட்டு வெளியேறிக்கிறார்?
அப்ப ஏன் போனாருன்னு சொல்லி சொன்னால், நம்ம அடிச்ச அடி பயங்கரமான அடிதான் அவங்களுக்கு தெரியும். Is Iran is Iran மீது இஸ்ரேல் அடிச்ச அடி பயங்கரமான அடி. ஆனா அந்த பயங்கரமான அடி ஈரான் பதிலளிக்காமல் இருக்கிற அளவுக்கு பயங்கரமான அடி அல்ல. அதனாலதான் ஈரானும் என்ன பண்ணாங்கன்னா திருப்பி அடிச்ச அடிங்கிறது மிக கடுமையாக கொடூரமான அடியாக அவங்க அடிச்சிருக்கிறாங்க. இதுல பாதிப்பை பொறுத்தவரையில ஈரான் ஒரு பெரிய நாடுங்க. அந்த நாட்டோட ஒப்பிடக்கல இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பாதிப்பு தான் மிக கடுமையான பாதிப்பாக பார்க்கப்படும். இன்னும் சொல்ல போனா இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் வந்து பத்து தடவை ஒலிம்பிக்ல பாக்ஸிங்ல சாம்பியனா இருக்கிறேன் அப்படிங்கிறீங்க. உங்களை ஒரே அடியில ஒருத்தன் அடிச்சு கீழே போட்டான். இப்ப நீங்க சாம்பியனா, ஒரே அடியில அடிச்சவன் சாம்பியனா?
என்று பார்த்தா ஒரே இடத்துல அடிச்சவன் தான் சாம்பியன். நீங்க பத்து தடவை ஒலிம்பிக் எடுத்திருக்கலாம், ஆனா அடிச்சுட்டானே உங்களை. அது மாதிரி இது இந்த கொத்திட்டு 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 போய் மரம் கொத்தி வாழை மரத்தை கொத்துமுன்ற மாதிரி இவங்க என்ன நினைச்சாங்கன்னா ஈரானை ஈஸியா அடிக்கலாம்னு நினைச்சாங்க. அந்த வகையில வாங்கி அவங்க அடிச்ச அடி அகோரமாக இருந்தாலும் அதற்கு ஈரான் கொடுத்திருக்கக்கூடிய பதிலடி அதை விட அகோரமாக இருக்கிறது.
கண்டிப்பாக அவர்கள் அகோரம், இவர்கள் அகோரம், எது எவ்வாறாக இருந்தாலும் கொல்லப்படுவது அப்பாவி மக்கள், உயிர்கள் அங்கே கொல்லப்படுகின்றன. எனவே யுத்தங்கள் நடைபெறக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அடுத்ததாக சொல்லுங்கள், இப்போது அமெரிக்கா ஈரானை எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றது, இது போதும், எங்களுடைய நீங்கள் தொடர்ந்தும் தாக்குதல்களை மேற்கொண்டால் எங்களுடைய நடவடிக்கை மிக பயங்கரமாக இருக்கும் என்று பெரிய அண்ணன் எச்சரித்துக் கொண்டிருக்க, மறுமுனையிலே ஈரான் பிராந்திய நாடுகளை எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றது, கவனமாக இருங்கள், யாராவது உதவி செய்தால் நாங்கள் விட மாட்டோம் என்று. இந்த பிராந்திய அண்டை நாடுகளுக்கு இந்த யுத்தம் எந்த அளவு பெரிய தாக்கத்தை செலுத்தும்?
இல்லை, முதல்ல அது யூஸ்லெஸ் டாக்குன்ட்டாங்க ஈரானுக்கு. ஈரான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்பாஸ் அராக்சி ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் மிக தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, இனிமே அமெரிக்காவோட பேச்சு கிடையாது, அது யூஸ்லெஸ் டாக்குன்ட்டாரு. உங்களோட எதுக்கு பேசணும்னாங்க? ஏன்னா நாளைக்கு பேச்சுவார்த்தை இருந்தது, நியூக்ளியர் டாக்ஸ் இருந்தது, இருக்கும்போது அட்டாக் பண்ணியிருக்கிறீங்க.
அதாவது ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தை.
ஆமா, அதுல இப்ப பே பேச்சுவார்த்தை நஷ்டமா போயிடுச்சு. யாருக்குன்னு கேட்டா அமெரிக்காவுக்கு. இதுல நீங்க என்ன கவனிக்கணும்னா, இந்த தாக்குதல்ல யாருக்கு லாபம் என்று பாத்தீங்கன்னா ஈரானுக்கு தான் லாபம். இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்துது. காரணம் என்ன சொல்றாங்க? ஈரானிடத்துல அணு ஆயுதம் இருந்தால் இஸ்ரேலுக்கு அது பாதிப்பு, எனவே செல்ஃப் டிஃபென்ஸுக்காக நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் என்கிறார்கள். இப்ப இன்றைக்கு அணு ஆயுத தடுப்பு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இனிமேல் ஈரான் அணு ஆயுதத்தை பெற்றுக்கொள்வதற்கான நியாயமான காரணமாக இதை சொல்லுங்கிறாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் வேணும், இஸ்ரேல்ட்ட இருந்து எங்களுக்கு பாதிப்பு இருக்குது, எனவே நாங்க அணு ஆயுதத்தை தயாரிக்கிறோம்.
ஆ
இப்ப ஆல்ரெடி அவங்க தொண்ணூறு சதவீதம் நெருங்கிட்டாங்க. இப்ப அசால்ட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, அணு ஆயுதத்தை நாங்க தயாரிப்போம் வாங்க.
நூறு சதவீதம்
இப்ப தயாரிக்கிற வரைக்கும் நீங்க இதெல்லாம் பண்ணலாம். வடகொரியா மேல என்ன எல்லாம் பண்ணினாங்க அமெரிக்கா தயாரிக்கிற வரைக்கும். தயாரிச்சதுக்கு பிறகு இன்னைக்கு வடகொரியா என்ன கூத்து போடுறான்? யாராவது வடகொரியா மேல ஒரு ஏவுகணை ஏவ முடியுதா? தயாரிக்கிற வரைக்கும் தான் நீங்க அவங்கள போட்டு நெருக்கலாம், எதனாலும் செய்யலாம். தயாரிச்சிட்டாங்கன்னு சொன்னா நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்க இன்னைக்கு இருக்கிற உக்ரைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, உக்ரைன் அணு ஆயுத பலம் கொண்ட நாடாக இருந்தது. உக்ரைன் அணு ஆயுதத்தை எல்லாம் நாங்க டிசால்வ் பண்றோம், எங்களுக்கு அது தேவையில்லை ரொம்ப நல்லவனாட்டம் எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்கினாங்க. இல்லாமல் ஆக்கினதுனால தான் இன்னைக்கு ரஷ்யா அடிக்கிறான். இல்லாமல் ஆக்காம இருந்திருந்தா அடிப்பானான்னு கேட்டா கண்டிப்பாக அடிக்க மாட்டான். எனவே பேச்சுவார்த்தை வந்து யூஸ்லெஸ்ன்ட்டாங்க. ஒண்ணு, பிராந்திய நாடுகளை இது எப்படி பாதிக்கும்னு சொன்னா, இந்த யுத்தத்துல முதல் நாளே இந்த அட்டாக் நடந்தது இல்லையா, நடந்ததோடு என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பங்கு சந்தைகள் வீழ்ச்சி அடையுது, பெட்ரோலியம் விலை அதிகரிக்கும், எரிபொருட்களுடைய விலை பெட்ரோலியமாக இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் விலை அதிகரிக்கும். ரெண்டாவது, இந்த பயண தடைகள் பல நாடுகள் விதிக்கிறதுனால அந்த பிரச்சனை எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு என்னன்னு கேட்டா, ஹொர்முஸ் நீர்நிலையை நாங்கள் மூடுவதற்கு அதற்குரிய திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு ஈரான் சொல்றாங்க.
ஈரான் சொல்லியிருக்கிறது.
ஈரானை பொறுத்தவரையில இதை பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து பாஸ் பண்ணணுங்கிற தேவையில்லை. இஸ்ரேலுக்கு தேவை இருக்குது. குறைஞ்சது கேபினெட்லயாவது இஸ்ரேல் பேசணும். இப்ப நம்ம நாட்டுல யுத்தம் நடந்துச்சு. யுத்தம் நடக்கும்போது மஹிந்த ராஜபக்ஷ கேபினெட்ல பேசி பேசி வேலை செய்யல. விதாயக பலைய கொண்ட ஜனாதிபதி அடிராம்பார் அடிப்பாங்க. அதனாலதான் கோட்டா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கெசட்ன்றால வாயால சொல்றதுதான்டாரு. அப்ப யுத்த காலத்துல மஹிந்த வந்து எல்லாத்தையும் கெசட் போட்டுக்கிட்டா இருந்தாருன்னாங்க. யுத்த காலம்ங்கிறது வாயால சொன்னாலே கெசட் தான். அது மாதிரி அங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயத்துல்லா அலி கொமைனிக்கு பிறகு ஆயத்துல்லா அலி ஹாமனி இப்ப இருக்கிறார். இந்த ஆயத்துல்லா அலி ஹாமனியை பொறுத்தவரை சுப்ரீம் லீடர். சுப்ரீம் லீடர்னா ஜனாதிபதிக்கு மேல சுப்ரீம் கோர்ட், சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல சுப்ரீம் லீடர். அங்க அவரை கண்ட்ரோல் பண்ண யாரும் இல்லை. அவர் தான் ராணுவ தளபதிகளை நியமிப்பார். அவர் தான் எல்லா முடிவும். இப்ப யுத்தத்துக்கு முடிவெடுத்தது அவர் தான், ஜனாதிபதியோ கவர்மெண்டோ இல்லை. அது மாதிரி இப்ப என்னன்னா ஹொர்முஸ் நீர்நிலையை பொறுத்தவரை உலகத்தின் இந்த செட்டப்பை நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், இந்த சவுத் ஏசியாவுக்குள்ள சில லாக்குகள் இருக்கிறது இயற்கையாக. அதுல ஒண்ணு நீங்க ஸ்பெயினுக்கும் அதே போன்று மொரோக்கோவுக்கும் இடையில ஒரு ஜலசந்தி ஒன்று இருக்குது, சின்ன இடம். அந்த இடத்த மூடினாங்கன்னு வைங்க, ஆப்பிரிக்காவை சுத்தி வர்ற எவனுக்கும் வர முடியாம போயிடும். அதே நேரத்தில் ஈஜிப்டினுடைய சுயஸ் கால்வாய் இருக்குது. சுயஸ் கால்வாயால உள்ள வந்து தான் செங்கடலுக்குள்ள வரணும். செங்கடல்ல உள்ள உள்ள வரணும்னா சுயஸ் கால்வாயை திறக்கணும். ஈஜிப்ட் நாங்க சுயஸ் கால்வாய் திறக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு உள்ள வர முடியாது. மீறி உள்ள வந்துட்டீங்கன்னு வைங்க, அந்த சுயஸ் கால்வாயால செங்கடல்ல ரெட் சீயால நீங்க வெளியே வரும்போது அங்க வந்து யமன் இருக்கிறாங்க. இப்ப யமன் ஹூத்திகள் அட்டாக் பண்றானா இல்லையா? இந்த இடம் யமன் அனுமதிச்சா தான் உங்களுக்கு அதை தாண்டி வர முடியும். அப்ப யமன் கண்ட்ரோல் அது இருக்குது. இதை தாண்டி ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா இந்த ஹொர்முஸ் ஜலசந்தி இருக்குது. ஹொர்முஸ் ஜலசந்தியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இது ஈரானுடைய தொங்கல்ல இருக்கும். ஈரானுடைய மெயின் போர்ட் இது ஈரானுடைய தொங்கல்ல இருக்கும். இந்த பக்கம் யார் இருப்பாங்கன்னு சொன்னா இந்த பக்கம் தான் யூஏஇ இருக்கும், கத்தார் இருக்கும், குவைத் இருக்கும், பஹ்ரைன் இருக்கும், எல்லாமே இந்த பக்கம் தான் இருக்கும். அதாவது கத்தார் உலகத்திலேயே number one gas L P gas உற்பத்தியாளர்கள் அவங்க. அப்ப அவங்களுடைய கப்பல் எதுல போகணும்னா இந்த ஜலசந்தியால, ஹொர்முஸ் ஜலசந்தியால தான் போகணும். அதே நேரத்தில் குவைத்தா இருந்தாலும் பஹ்ரைனா இருந்தாலும் எண்ணெய் விற்பனை எல்லாமே இந்த உலகத்துல நடக்கிற எண்ணெய் விற்பனையில மூன்றில் ஒரு பங்கு எங்க நடக்குதுன்னா இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியால தான் நடக்குது. இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை நாங்க இழுத்து மூடுறோம், எவன் போனாலும் அடிப்போம்னு சொன்னான்னு வைங்க, நீங்க அவ்வளவுதான், எந்த பிசினஸும் நடக்காது. உங்களுக்கு பெட்ரோலும் கிடையாது, டீசலும் கிடையாது, எல்பியும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு ஆகிரும். இதை இதுக்கு முன்னுக்கு பண்ணிருக்கிறாங்கன்னா பலமுறை பண்ணிருக்கிறாங்க ஈரான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நினைக்கிறேன், எழுபத்தி எட்டு அல்லது எழுபத்தி ஐந்து கால பகுதிகளிலையும் இஸ்ரேல் பிரச்சனை வந்த நேரத்திலேயே என்ன பண்ணாங்கன்னா நாங்க ஹொர்முஸை மூடுறோம்பாங்க. ஹொர்முஸை மூடினா அமெரிக்கா என்ன பண்ணலும், நாங்கள் வருவோம் ஹொர்முஸை திறப்போம்னு சொல்லலாமா? நீ திறப்பன்னு சொல்லுவ, அவன் அடிப்பான் உனக்கும் சேர்த்து. அமெரிக்காவினுடைய கப்பலையே அந்த பணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போனவங்க அவங்க. கடல்ல அந்த ஆட்டம் எல்லாம் போட முடியாது. அப்ப இந்த அளவுக்கு அவர்களுக்கு கடல்ல வந்து பெரிய பலம் இருக்குது அவங்களுக்கு. அதை தாண்டி இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு அவங்க விடுத்திருக்கிற அறிக்கை என்னன்னு சொன்னா, அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு நான் அடிக்கும் போது எவனாவது குறுக்க வந்தா உனக்கும் சேர்த்து அடிப்பேனுங்கிறான்.
அப்ப இதெல்லாம் சொல்றான்னு சொன்னா ரெண்டு காரணம். ஒன்று, அவர்களிடத்துல ஆயுத பலம் இருக்கிறது. ரெண்டாவது என்னன்னா, ரஷ்யாவும் சீனாவும் அவர்களோடு இருக்கிறது. தேவைப்பட்டா வடகொரியா உள்ள வருவான். அதாவது இடதுசாரிகள் எல்லாருமே ஒரு பக்கம் வருவாங்க, வலதுசாரிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருப்பாங்க என்கிற ஒரு நிலை இருக்கிறது.
வருவார்.
எனவே இது யாருக்கு பாதிப்பு உண்டாக்கும்னா அரபு தேசங்களுக்கு பெரிய பாதிப்பு உண்டாக்கும். ஏன்னா பெட்ரோல் பிசினஸ், ஈவன் சவுதியினுடைய நிறைய கப்பல்களே ஹொர்முஸ் ஜலசந்தியை தாண்ட வேண்டி இருக்கிறது. சரி, ஹொர்முஸை தாண்டிட்டாங்க, அப்படி அவங்க திரும்ப வெஸ்ட்டுக்கு போகணும்னு வைங்க, ஹொர்முஸை தாண்டலாம், அடுத்து எங்க போகணும்? செங்கடலால தான் வெஸ்ட்டுக்கு மேலே ஏறணும். செங்கடலால போய் தான் ஈஜிப்டை தாண்டணும். அவங்க செங்கடல்ல போனா அங்க அவங்க நிக்கிறாங்க.
அங்கதான் ஹூதிகள் இருக்கிறார்கள்.
எனவே இந்த ரெண்டு தரப்பையும் அவங்க கரெக்டான இடத்தை பிடிச்சி வச்சிருக்கிறதுனால இது இஸ்ரேலுக்கு பார்க்கறதுக்கு தாக்குதல் நடத்திட்டோம் அடிச்சிட்டோம்ன்ற மாதிரி இருக்கும். ஈரான் காரங்களும் ஒன்று விளங்கிருங்க, ஈரான் காரங்களும் டொனால்ட் ட்ரம்ப்பும் கிட்டத்தட்ட சேம். டொனால்ட் ட்ரம்ப்பும் என்ன செய்யறேன்னு தெரியாமலே எதையாவது செய்வாப்புல. ஈரான் காரங்களும் அப்படிதான், என்ன ஒரு என்னத்தை நடந்தாலும் பரவாயில்லை, நாங்க இப்படிதான். நீங்க ஹூதிகளை பாக்குறீங்களா இல்லையா? என்னத்தை நீங்க அடிச்சாலும் ரப்பர் போல் மாதிரி அவங்க திரும்ப திரும்ப வருவாங்க. நீங்க எத்தனை பேரை கொன்னாலும் ஏ நாங்க அப்படி தாண்டான்னு சொல்லி சாரத்தை கொடுத்து நம்ம ஊர் சாரம் மாதிரி கொடுத்து கோட்டை போட்டுக்கிட்டு வர்றானா இல்லையா, வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருப்பான். எனவே இதுல அவங்க ஒரு பிடிவாதமாக நிக்க எல்லாத்தையும் தாண்டி ஈரானுடைய ப்ராக்சிஸ் நிறைய இருக்கிறாங்க. இதுல உதாரணமாக நீங்க ஈராக்குக்குள்ள போனீங்கன்னு சொன்னா ஈராக்குக்குள்ள கத்தாயிப் ஹிஸ்புல்லா இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய ப்ராக்சிஸ் அவங்க. அதே மாதிரி ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறாங்க லெபனானுக்குள்ள, அவங்களுடைய ப்ராக்சிஸ். யமன்ல ஹூதிகள் இருக்கிறாங்க, அவங்களுடைய ப்ராக்சிஸா இருக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நீங்க எடுத்துக்கிட்டா கூட அவங்களும் இவங்கள்ட்ட இருந்து ஆயுதம் எடுக்கக்கூடியவங்க. இப்படி நிறைய ப்ராக்சிஸை உருவாக்கி விட்டுருக்காங்க. எல்லா நாடுகளுக்குள்ளேயும் அவங்களுடைய ஆட்கள் இருக்காங்க. சவுதி அரேபியாவில் ஹஜ் நேரத்தில் பிரச்சனை வந்துச்சு, ரெண்டு மூணு வருஷம் தடையை விதிச்சிருந்தானே, அதுக்கு பிறகு சவுதியை ஓபன் பண்ணி விட்டானா இல்லையா? ஏன்னா சவுதியினுடைய ஒரு மாகாணத்துல பெருமளவுல அவங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி அவங்களுடைய அந்த நெட்வொர்க்குங்கிறது ரொம்ப வியாபித்து போய் இருக்கிற காரணத்தினால இது யாருக்கு பாதிப்போ இல்லையோ, முதல்ல அரபு நாடுகளுக்கு பாதிப்பு, ரெண்டாவதாக வெஸ்ட்ல இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் பெரிய பாதிப்பு உண்டாக்கும். நம்ம நாட்டுக்கு அதை விட பெரிய பாதிப்பு உண்டாக்கும். ஏன்னு கேட்டா இந்த ஜலசந்தி வழியாகத்தான் ஒன்னோ நமக்கு ஆப்பிரிக்காவை சுத்தி வாரன்னாலும் செங்கடல் வழியாகத்தான் நமக்கு கப்பல் வரணும். நம்ம முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கப்பல் அனுப்ப போறேன்னு சொன்னாரா இல்லையா? எதுக்கு சுட்டு சுட்டு விளையாடுறதுக்கா? அங்க ஒன்னும் போய் பண்ண முடியாது. அவன் அடிக்க நினைச்சான்னா அவனை நீங்க உலகத்துல அரசாங்கமாகவே ஹூதிகளை ஏத்துக்கறல. ஒரு ஒரு குழுங்கிறீங்க, ஒரு குழு எதனாலும் பண்ணலாமே. அமெரிக்காவுக்கே முடியாதுன்னு வெளியே போயிட்டானா இல்லையா? இனிமே நாங்க ஹூதிகளோட சண்டை இல்லைன்னு டொனால்ட் ட்ரம்ப் வந்ததோட கப்பலை எல்லாம் பெட்டி படுக்கையெல்லாம் கட்டி எடுத்துட்டு போயிட்டாரு. ஏன்னா அவங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை அடிச்சு கீழே உளுத்தாட்டி விட்டாங்க. எனவே இந்த ப்ராக்சிஸ் இருக்கிறதுனாலையும் இது பெரிய தர்ம சங்கடமான ஒரு சூழலாக அரபு நாடுகளுக்கு மாறும்.
நிச்சயமாக.